ஆலன் அவன் கையில இருக்கக்கூடிய 4 கோலிகளை அவன் பையில ஏற்கனவே இருக்கக்கூடிய 5 கோலிகளோட கூட்ட போறான். அதுக்கப்புறமா அவனோட நண்பர்களோட நடந்த கோலி போட்டியில அந்த எண்ணிக்கைய மும்மடங்கா ஆக்கிட்டான். இப்ப நான் மேற்சொன்ன இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு எண்கோவை மாதிரிய உருவாக்க போறோம். அதுக்கு முதல்ல எந்த ஒரு செயல்பாடுமே செய்யாம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத முதல்ல பார்க்கலாம். ஆலன் கிட்ட ஏற்கனவே 5 கோலிகள் அவனோட பையிலேயே இருந்திருக்கு இல்லையா? அதுக்கப்புறமா மேலும் 4 கோலிகளை அவன் சேர்க்கிறான். அப்படின்னா நாம 4 கோலிகளோட 5 கோலிகளை கூட்டணும். இப்ப நாம போட்டிருக்கோம் இல்ல, இதுதான் இந்த முதல் வரியில சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இப்போ 4 கோலிகளோட அவன் பையில இருக்கக்கூடிய 5 கோலிகளை கூட்டினோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அவன் நண்பர்களுடனான போட்டியில கோலிகளை மும்மடங்கா ஆக்குறான். அதாவது ஏற்கனவே அவன்கிட்ட இருந்த கோலிகளை மும்மடங்கா ஆக்கணும். மும்மடங்கு அப்படின்னா என்ன? மும்மடங்கு அப்படிங்கிறது 3 இல்லையா? அப்படின்னா நாம மொத்தமா கிடைக்கக்கூடிய எண்ண 3ஆல பெருக்கணும். அப்படின்னா இப்ப அவன்கிட்ட இருக்கக்கூடிய கோலிகளை முறை 4 கூட்டல் 5 இல்லையா? அப்படின்னா இங்க இருக்கிறது ஒரு எண் கோவை. எந்த ஒரு செயல்பாடுமே செய்யாம சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உருவானது. எனக்கு தெரிஞ்சு நம்மால இத மிக சரியா கணக்கிட முடியும். அப்படின்னா அவன்கிட்ட இப்போ 3 அடைப்புல 9 கோலிகள் இருக்கணும். 3 பெருக்கல் 9 அப்படிங்கிறது 27. ஆனா இதோ இந்த கோவையை மட்டும்தான் அவங்க நம்ம கிட்ட கேட்டு இருக்காங்க. விடைய ஒன்னும் கண்டுபிடிக்க சொல்லலையே. அப்படி பார்த்தா இப்ப நாம அந்த கோவைய அழகா கண்டுபிடிச்சிட்டோம்.